Welcome back. இது Enna Samayalo. இப்போ நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொரித்த மீன் கறி குழம்பு செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். பொரித்த மீன் கறி செய்ய தேவையான பொருட்கள்: மீன் கால் கிலோ, தேங்காய் பால் ஒரு கப், சிறிதாக நறுக்கிய மாங்காய் ஒன்று, சிறிதாக நறுக்கிய தக்காளி இரண்டு, சிறிதாக நறுக்கிய பூண்டு ஐந்து பல், சிறிதாக நறுக்கிய மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு, மிளகு பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரக பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், தனியா பொடி இரண்டு டேபிள் ஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், எலுமிச்சம்பழம் ஒன்று, பச்சை மிளகாய் மூன்று, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை அரை கைப்பிடி அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் மூன்று டேபிள் ஸ்பூன். பொரித்த மீன் கறி குழம்பு செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்து பாலக்காடு, அதாவது கேரளாவில் ஒரு பகுதி வந்து பாலக்காடு. அங்கே வந்து நார்மலாக தேங்காய் பால் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் வாழை இலையில தான் என்ன செய்வாங்கன்னா அந்த மீனை வந்து பொரித்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதே மெத்தடில் இது வந்து ஒரு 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 அக்கா வீட்டில் வந்து, அதாவது என்னோடய ஃப்ரெண்டோட வீட்டில் வந்து செஞ்சு எனக்கு கொடுத்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதை தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டிலலாம் என்ன செய்வோம்னா குழம்பு வந்து கொதிக்க விட்டுட்டு அதில் மீனை வந்து கடைசியில் போடுவோம். ஆனால் இவங்க என்ன செஞ்சாங்கன்னா மீனை வந்து மசாலா போட்டு நல்லா தடவிட்டு பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பால் கொஞ்சம் மாங்காய்லாம் சேர்த்து பண்ணும்போது அதனுடைய கிளாசிக்கல் பார்த்தீங்கன்னா அந்த பாலக்காட்டில் வந்து அந்த மீன் கறி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதே இதை தான் இப்போ நம்ம வந்து இங்கே செய்ய போகிறோம். முதல்ல வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். இதில் மிளகு பொடி காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாய் பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, தனியா பொடி. சவுத்துலலாம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி சைடில் வந்து மல்லி பொடி அப்படிம்பாங்க. அதனால் தனியா பொடியும் சேர்த்தாச்சு. ஜீரக பொடி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதோட கொஞ்சம் கருவேப்பிலை என்ன செஞ்சுருக்கேன்னா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருங்க. பாதி தான் சேர்த்துருக்கேன், பாதி வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து மல்லி இலை அதையும் கொஞ்சம் பாதி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் எலுமிச்சம்பழம், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்தலாம். இதை வந்து என்ன செய்யுங்கன்னா நல்லா அப்படியே பிசைஞ்சு எடுத்துடலாம்.
இது வந்து கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் லிக்விடாக வரணும். அதனால் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். இதில் எண்ணெய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா இதை வந்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போது நான் வந்து இங்கே மீன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த மீன்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து வவா மீன் எடுத்திருக்கேன். இதில் வந்து வஞ்சிர மீன்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்குங்க. அது டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இந்த அப்படியே நல்லா மேரினேட் பண்ணிடுங்க. இதில் நல்லா பேஸ்ட்டாக வர வரைக்கும் நம்ம தண்ணியை சேர்த்தாச்சு. இப்போது இந்த மீனை வந்து இதில் நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம வந்து மீனை வந்து நல்லா மசாலா போட்டாச்சு. இதை வந்து நார்மலாக என்ன செய்யணும், ஒரு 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 மணி நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா அது என்ன ஆகும்னா அந்த மசாலா அந்த வந்து மீனில் வந்து நல்லா ஏறிடும். அதனால் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இந்த பேன் வந்து சூடாச்சு, இதில் எண்ணெயை விட்டுடலாம். இந்த மீனை வந்து இதில் அப்படியே வச்சிடலாம். இப்போது இந்த மீனை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா அப்படியே டேர்ன் பண்ணிடலாம். நம்ம வந்து மீனை வந்து டேர்ன் பண்ணியாச்சு. இது வந்து கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். அது நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது மீனை வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம குழம்பு செஞ்சு சாப்பிட போகிறோம். உங்களுக்கு இல்லை வேண்டாம் அப்படின்னா இதை வந்து அப்படியே எடுத்து நீங்கள் ரைஸோட வச்சு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இதை வந்து குழம்பு செய்ய போகிறோம். இப்போது அந்த மண்சட்டி வச்சாச்சு. அந்த மண்சட்டி வந்து நல்லா சூடாயிருச்சு. இதில் ஒரு வாழை இலை, இது வந்து என்னென்னா அந்த வாழை இலையில வந்து சமைக்கும் போது ஒரு சூப்பரான ஒரு மணம் வரும். அதே நேரத்தில் டேஸ்ட்டும் இருக்கும். அது வந்து கேரளாவில் வந்து அது வந்து என்ன செய்கிறாங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா வாழை இலையில தான் மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் தேங்காய் பாலும் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இந்த மீன் இருக்கு இல்லையா, இந்த மீனை எடுத்து இது வந்து பெரிய ப்ராசஸ் மாதிரி தெரியும், ஆனால் வந்து ரொம்ப ஈஸிங்க. வீட்டில் வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னா இது மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா இது வந்து சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் சூப்பராகவும் இருக்கும். இப்போ இதை வந்து மீனை வந்து உள்ளே வச்சாச்சு. இதை வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். தேங்காய் பாலை இதில் அப்படியே சேர்த்துடலாம். அதோட கொஞ்சம் மாங்காய், மாங்காய் வந்து அந்த புளிப்புக்காண்டி இதையும் இதில் அப்படியே சேர்த்து விட்டுருங்க. கொஞ்சம் பூண்டு, பூண்டு வந்து நல்லா மணம் கொடுக்கும். காரத்துக்கு கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் தக்காளி, இதோட கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி இலையை சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு ரொம்ப ஜென்டிலாக என்ன செய்யணும்னா அப்படியே கிண்டி விடணும். சட்டி வந்து என்னடா சுடுதே அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போது அந்த இருக்கிற தேங்காய் பால் என்ன செஞ்சலாம்னா, தேங்காய் பாலையும் இதில் ஊற்றியாச்சு. இதில் வந்து என்ன செய்யணும்னா அப்படியே லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். ஏன்னா அந்த தக்காளி அந்த மாங்காய்லாம் அப்படியே குக் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது ஆல்மோஸ்ட் நம்மளுடைய இந்த பொரிச்ச மீன் கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துலாம். கடைசியில் கொஞ்சம் தேங்காய் பாலையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வந்தோடனே நம்ம அப்படியே இறக்கிடலாம். இதை வந்து ரொம்ப கிண்டி விட்டுறக்கூடாது. ரொம்ப ஜென்டிலாக என்ன செய்யணும்னா இந்த லோ ஃப்ளேமில் நீங்கள் அப்படியே குக் பண்ணி எடுத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பொரிச்ச அந்த மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இதை வந்து என்ன செய்ய போகிறோன்னா அப்படியே எடுத்து பிளேட் பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் வந்து ரைஸுக்கோ இல்லை வந்து ஆப்பம், இடியாப்பம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை அப்படியே எடுத்து பிளேட் பண்ணிடலாம். பொரித்த மீன் கறி குழம்பு செய்முறை: மிளகு பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, தனியா பொடி, ஜீரக பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிறிதாக நறுக்கிய கருவேப்பிலை, மல்லி இலை, எலுமிச்சம்பழம், உப்பு இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் எண்ணெயும் தண்ணியும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. சேர்த்து மீன் மேலே நல்லா தடவி எடுத்துடலாம். அதை சூடான பேனில் போட்டு பொரித்து அந்த மண்சட்டி சூடானதுக்கப்புறம் அதுக்குள்ளே ஒரு வாழை இலையும் சேர்த்து பொரித்த மீனை உள்ளே வச்சுட்டு அதோட தேங்காய் பால், மாங்காய், பூண்டு, பச்சை மிளகா, சிறிதாக நறுக்கிய தக்காளி, கருவேப்பிலை, மல்லி இலை இதெல்லாம் சேர்த்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ நம்மளுடைய சூப்பரான சுவையான பொரிச்ச மீன் கறி தயார். இப்போ நம்மளுடைய இந்த பொரிச்ச மீன் கறி குழம்பு வந்து ரெடி ஆச்சு. இதை வந்து நான் சொன்ன மாதிரி இட்லி, தோசை, ஆப்பம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா காம்பினேஷன் வந்து செமையாக இருக்குங்க. ஸோ இதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சு பார்த்த அந்த ஆவரம்பு பருப்பு கறி இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த எபிசோடில் புது ரெசிபியோட சந்திக்கிறேன். Till then take care, see you, bye bye. இது Enna Samayalo.